வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலில் இணைய ப்ரோமோவில் என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். இது வர்ற வாரத்துக்கான ப்ரோமோ தான். அய்யனார் குடும்பம் திண்டுக்கல்ல இருக்க அவங்க குலதெய்வம் கோவிலுக்கு போயிருக்க வானதியோட அண்ணன் வசந்த் அவங்களோட ஆப்சன்ஸை பயன்படுத்தி எப்படியாவது வானதியோட கல்யாணத்தை நடத்தி முடிச்சிடணும்னு பார்க்குறாரு. அவரோட ஃப்ரெண்டு பிரேமோட மண்டையை கழுவி கல்யாணம் மேடை வரலாம் கொண்டு வந்து நிறுத்திடுறாரு. அவங்க அம்மாவும் அப்பாவும் அவரோட பிளான் படி வானதியை கோவிலுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. வானதியும் எவ்வளவோ போராடி பார்த்தோம், அவங்களால தடுக்க முடியல. கடைசியில் தாலியை கழுத்துக்கிட்ட கொண்டு வர, நான் கர்ப்பமாக இருக்கேன், பாண்டியோட குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்கேன்னு சொல்ல எல்லாரும் அதிர்ந்து போறாங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் தலை குனிஞ்சு போய் தலை தலையா அடிச்சுக்க, உங்களுக்கு நல்லா வேணும், என்னை எப்படி சிக்க வைக்க பார்த்தீங்க, நான் பாண்டியை விரும்புறேன்னு தெரிஞ்சும் எத்தனை வேலை பார்த்தீங்கன்னு வானதி அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் வானதிக்குள்ள கொஞ்சம் பயம் வந்துடுது. நாம பாட்டுக்கு அசால்ட்டா இருந்தா நம்ம தூங்குற நேரத்துல கூட இவங்க தூக்கிட்டு போய் ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கிற வானதி பாண்டிக்கு ஃபோன் பண்ணி, பாண்டி என்னை உடனே கல்யாணம் பண்ணிக்கன்னு கேட்குறாங்க. என்னை கல்யாணம் பண்ணி இங்கேருந்து கூட்டிட்டு போயிரு பாண்டி ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சுறாங்க. அண்ணனுக்கு கல்யாணம் ஆனாதான் நான் என் கல்யாணத்தை பத்தி யோசிக்க முடியும், அது வரைக்கும் நீ பொறுத்திருந்து தான் ஆகணும் அப்படின்னு பாண்டி ஸ்ட்ரிக்டா சொல்லிட வானதிக்கு வேற வழி தெரியல. யோசிச்சுட்டு காலேஜுக்கு போயிட்டு இருக்கவங்க போயிட்டு இருக்க சேரனை பாக்குறாங்க. டக்குன்னு ஒரு ஐடியா தோண, அண்ணே ஹலோ ஏங்க நில்லுங்க அப்படின்னு கத்திக்கிட்டே சேரன் முன்னாடி வந்து நிக்கிறாங்க வானதி. சேரன் என்னம்மான்னு பார்க்க, உங்க கல்யாணம் நடக்காம பாண்டி என்ன கல்யாணமே பண்ணிக்காது, நீங்க எனக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சா ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்க, அப்பதான் பாண்டி என்ன கல்யாணம் பண்ணிக்குவான் அப்படின்னு தன்னோட தர்ம சங்கடமான சுச்சுவேஷனை சொல்லிட்டு போறாங்க வானதி. ஏற்கனவே இரக்க குணம் இருக்கவரான சேரன், ஆஹா என்னால என்னோட தம்பியோட வாழ்க்கையோ அவனை நம்பி இருக்க ஒரு பொண்ணோட வாழ்க்கையோ கெட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. உடனே புரோக்கர் வர சொல்லி, அண்ணே என்னால என் தம்பிங்களோட வாழ்க்கை கெட்டு போயிட வேண்டாம், உடனே எனக்கு ஒரு பொண்ணை பாருங்க, பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கல்யாணத்துக்கு எப்படி இருந்தாலும் ரெடி, உடனே நான் கல்யாணம் பண்ணியே ஆகணுங்கிற முடிவுக்கு வந்துடுறாரு சேரன். நல்ல வேலையா இந்த முடிவுக்கு வந்திருக்காரு. பழையபடி வீட்டை விட்டு போறேன் ஊரை விட்டு போறேன்லாம் எந்த முடிவுக்கும் வராம ஒரு நல்ல முடிவுக்கு வந்திருக்காரு. சேரனோட கல்யாணம் எவ்வளோ சீக்கிரம் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.